நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் நடிகர் சீமான், நடிகை விஜயலட்சுமி பிரச்சனை இப்போது பத்திரிகைகள், டிவி மற்றும் சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இது பற்றி நீதிமன்றமும் பொதுமக்களும் பல கருத்துக்களை கூறி வரும் நிலையில் இது பற்றி சற்று விரிவாக ஆராய்வோம். திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்வில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பெண் சுமார் 13 வயது முதல் 15 வயதுக்குள் வயதுக்கு வருகிறாள். சுமார் 45 வயதில் அவள் தாய்மை அடையும் நிலையை இழக்கிறாள். அந்த பெண் வயதுக்கு வருவதை அவளது பெற்றோர் மறைத்து வைப்பதில்லை. புப்புனித நீராட்டு விழா நடத்தி தனது பெண் வயதுக்கு வந்துவிட்டாள் என்று ஊரறிய விழாவாக நடத்துகின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் நமது நாட்டில் குழந்தை திருமணங்கள் நடைபெற்றன. நமது தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 13வது வயதில் அவருக்கும் கஸ்தூரிபாய்க்கும் திருமணம் நடைபெற்றது. தற்போது இந்திய அரசு திருமண வயதை பெண்ணுக்கு 18ஆகவும் ஆணுக்கு 21 வயதாகவும் நிர்ணயித்துள்ளது. இப்போது ஆணும் பெண்ணும் பல துறைகளில் படித்து பட்டம் பெற்று முன்னேறி வரும் இந்த நாளில் பெண் வயதுக்கு வந்தவுடன் திருமணம் செய்து வைத்தால் அவள் படிக்கும் பள்ளி அல்லது கல்லூரியில் தொட்டில் போட வேண்டி வரும். பெண்ணின் திருமண வயதை 18ஆக நிர்ணயித்த போதிலும் அவள் 20 வயதை தாண்டும் போதுதான் பெற்றோர்கள் தற்போது அவளுக்கு வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றனர். உறவு வழி திருமணங்களை தவிர்ப்பது நல்லது என்று விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. காதலிக்கும் வயதில் படிக்க சொல்வது பெற்றோர்களுக்கு எளிதாக இருக்கலாம். வயதுக்கு வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது ஒரு சவாலாகத்தான் உள்ளது என்பதை மறக்க முடியாது. சமூக ஊடகங்கள் கோலோச்சும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் வரை தனது உணர்ச்சிகளை அடக்கி வாழ்வது சவாலாகத்தான் உள்ளது. மனித மனம் ஒரு குரங்கு, அதை தாவவிட்டால், தப்பி ஓடவிட்டால் நம்மை பாவத்தில் தள்ளிவிடும் என்று கவிஞர் கூறியிருக்கிறார். பிறக்கையிலே விழி இரண்டும் திறந்திருக்காது, பின்னொரு நாள் விழி இரண்டும் மூடவிடாது என்றும் கவிஞர் கூறியிருக்கிறார்.
அதுவரை தனது தாய், தந்தை, அண்ணன், தம்பி, சுற்றத்தாரோடு வாழும் ஒரு பெண் திருமணத்தின் போது தனது கணவருடன் புதிய வாழ்வை தொடங்குகிறாள். அவளை வீட்டை விட்டு அனுப்பும் போது அவளது பெற்றோர் ஆனந்த கண்ணீருடன் சீரும் சிறப்புமாக அனுப்பி வைக்கின்றனர். நகை, கார், சொத்துகள் என சீர்வரிசைகளை விட ஒரு பெண் தனது கற்பை மணமகனுக்கு காணிக்கையாக்கும் போது அந்த வாழ்வு சிறப்பானதாக அமைகிறது. இதே நிலை மணமகனுக்கும் பொருந்தும். அவர்கள் இருவரும் குழந்தைகளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். திருமணத்திற்கு பிறகு மணமகனின் சொத்துக்கு அவர் உரிமையாகி விடுகிறாள். இதைத்தான் பெற்றோரும் அரசும் நீதிமன்றங்களும் உறுதி செய்கின்றன. நல்ல யுத்தம் செய்தேன், என் வாழ்வை சிறப்பாக முடித்தேன் என்று ஒவ்வொரு மனிதனின் இறப்பும் அமைய வேண்டும். 1974ஆம் ஆண்டு குமுதம் வார இதழின் கடைசி பக்கத்தில் அந்த இதழின் ஆசிரியருக்கு தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா எழுதிய கடிதம் வெளியாகி இருந்தது. அதில் செல்வி ஜெயலலிதா, நானும் நடிகர் சோபன் பாபுவும் கணவன் மனைவியாக வாழ்கிறோம். அவர் ஏற்கனவே திருமணம் ஆனவராக உள்ளதால் என்னை முறைப்படி திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார். இதை வெளியே சொல்வதில் ஏதாவது எனக்கு மதிப்பு குறைந்துவிடும் என்றால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று எழுதியிருந்தார். செல்வி ஜெயலலிதாவுக்கும் திரு சோபன் பாபுவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்ததை அவரது உறவினர்களும் பல பிரபலங்களும் உறுதி செய்துள்ளனர். முறையாக திருமணம் செய்து கொள்ளாததால் செல்வி ஜெயலலிதாவின் சொத்துக்களும் செல்வங்களும் என்ன ஆயின என்பது அனைவருக்கும் தெரியும். சென்னை நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் நடிகர் சோபன் பாபுவின் சிலையை யார் அமைத்தார்கள், எதற்காக அமைத்தார்கள் என்பது பலருக்கும் புரியவில்லை. எதிர்பாராத நேரத்தில் செல்வி ஜெயலலிதா மட்டுமல்ல, மனிதனாக பிறந்த எல்லோருடைய வாழ்வும் முடிந்து போகிறது. ரோஜா கூட்டம் படத்தில் நடித்த நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டின் முன் ஒரு பெண் போராட்டம் நடத்தியதையும், அந்த பெண் தனக்கும் நடிகர் ஸ்ரீகாந்துக்கும் நடந்த திருமணத்தின் போட்டோவை போலீசாருக்கு காட்டியதால் போலீசார் இந்த விஷயத்தில் தலையிட முடியாமல் போனதும், அந்த பெண்ணை நடிகர் ஸ்ரீகாந்த் ஏற்றுக்கொண்டு இருவரும் தற்போது கணவன் மனைவியாக வாழ்ந்து வருவதும் பத்திரிகைகளில் வந்த செய்தி. 18 வயதான ஒரு பெண்ணும் ஆணும் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கினால் அவர்கள் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியுமா? சட்டம் என்ன சொல்கிறது? முடியாது. அவர்கள் இருவரும் விருப்பப்பட்டு ஒரே ரூமில் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. அந்த பெண்ணுக்கு வயது 18க்கும் குறைவாக இருந்தால் அவர்கள் இருவர் மீதும் போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியும்.
அவர்களுக்கு ரூம் கொடுத்த ஓட்டல் உரிமையாளரும் சட்டப்படி தண்டிக்கப்படுவார். 18 வயதை தாண்டிய ஒரு பெண்ணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரே வீட்டில் வாழ்வது குற்றமாகாது. அவர்கள் இருவருக்கும் பிரச்சனை ஏற்படும் போது உரிமை கோரி அல்லது குழந்தைகளுக்கு நிவாரணம் கோரி நீதிமன்றங்களுக்கு செல்லும் போது ஏற்படும் பிரச்சனைகளுக்காக அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளாவிட்டாலும் நண்பர்கள் சாட்சியுடன் அவசியம் திருமண பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறுகிறது. நடிகர் சீமான் வீட்டில் நீதிமன்ற உத்தரவு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. உடனே அது கிழிக்கப்பட்டது. போலீசாருக்கும் சீமான் வீட்டு காவலாளிக்கும் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு பிரச்சனை தேவையில்லாதது. அந்த நோட்டீஸை கிழித்ததால் இன்னொரு நோட்டீஸை அதே இடத்தில் ஒட்டி திரு சீமான் வரும் வரை 2 போலீசார் காவல் காத்து அறிக்கையை நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு போலீசார் நடந்து கொண்ட விதத்தை ஏற்க முடியாது. இது போலீசாரின் அத்துமீறலை காட்டுகிறது. நடிகை விஜயலட்சுமி 18 வயது நிரம்பாத குழந்தை அல்ல. இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. உடல் உறவு என்பது ஒரு அறையில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடப்பது. அந்த அறைக்குள் என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. நாங்கள் இருவரும் எந்தவித காம இச்சைகளிலும் ஈடுபடவில்லை. ரூமுக்குள் இருவரும் ஜெபம் செய்து கொண்டுதான் இருந்தோம் என்றால் ஏற்க முடியுமா? கருக்கலைப்பு செய்வதை அரசு மருத்துவமனைகளில் அனுமதித்துவிட்டு 7 முறை கருச்சிதைவு செய்யப்பட்டுள்ளது என்பது தண்டனைக்குரிய குற்றமா? நடிகை விஜயலட்சுமி கர்ப்பம் ஆவதற்கு திரு சீமான் தான் காரணமா, அல்லது அந்த காலகட்டத்தில் நடிகை விஜயலட்சுமி வேறு நபர்களுடன் தொடர்பில் இருந்தாரா என்பது நடிகை விஜயலட்சுமிக்கு மட்டுமே தெரியும். ஒரு குழந்தையின் தந்தை யார் என்பதை பிளட் குரூப் பார்த்து ஜெனடிக்ஸ் மூலம் அறிய முடியும். கருச்சிதைவு அடைந்த குழந்தையின் தந்தை யார் என்பதை அறிய முடியாது. நடிகை விஜயலட்சுமி 18 வயதை தாண்டியவர். தனது கற்பை காப்பாற்றிக் கொள்ள இயற்கை பல வழிமுறைகளை அவருக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு பெண்ணின் சம்மதமின்றி ஒரு ஆண் உடல் உறவில் ஈடுபட்டால் அவனது உயிரை பறிக்கும் சக்தியை இயற்கை அவளுக்கு வழங்கியிருக்கிறது. இப்போது வீடியோவில் பத்தினி போல் பேசும் நடிகை விஜயலட்சுமி ஏன் தனது கற்பை பறிகொடுத்தார்?
அவரது சம்மதம் இல்லாமல் திரு சீமான் அவருடன் உடல் உறவு கொண்டிருக்க முடியாது. எனவே இதை கற்பழிப்பு குற்றமாக கருத முடியாது. இருவரும் முறையாக திருமண பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்யாததால் நடிகை விஜயலட்சுமி எதற்கும் உரிமை கோர முடியாது. அவர்கள் இருவருக்கும் குழந்தை இருந்திருந்தால் அதற்காக வழக்கு மன்றத்தில் நிவாரணம் கோர முடியும். அவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது. இருவரும் பிரிந்து விட்டனர். திரு சீமான் கயல்விழி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட கணவர் தனக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை கயல்விழிதான் முடிவு செய்ய வேண்டும். வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. நடிகர் சீமானை பிரிந்த நடிகை விஜயலட்சுமி இன்னொரு திருமணம் செய்து கொள்வதும் கொள்ளாததும் அவரது தனிப்பட்ட விருப்பம். இப்போது நடிகை விஜயலட்சுமி யார் யாரோடு தொடர்பில் இருக்கிறார் என்பதை ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது நடிகை விஜயலட்சுமிக்கு தாயாகும் தகுதி இருக்கிறதா என்று தெரியவில்லை. இந்த பிரச்சனை முடிந்து சுமார் 10 வருடங்கள் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. இன்னும் 10-15 வருடம் கழித்து நடிகை விஜயலட்சுமி ஒரு வழக்கு போட்டால் அது செல்லுபடியாகுமா? இந்த விஷயத்தில் நீதிமன்றத்தின் முடிவுக்காக காத்திருப்பது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.